காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு Swachh Bharat Divas இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அருமையான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எனக்கு முன்னால் உரையாற்றியிருக்கின்ற இந்த கண்டோன்மெண்ட் போர்டினுடைய தலைவர் திரு பிரிகேடியர் திரு ஜி எஸ் பாண்டர் அவர்களே, நாமினேட்டட் மெம்பர் திரு குணா அவர்களே, Chief Executive Officer Cantonment Board Thiru Vinod Vigneswaran அவர்களே, இந்த பள்ளியினுடைய பிரின்சிபல் திரு பாஸ்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற Defence Estate Officer Chennai Thiru Abhijit Sanap அவர்களே, இதற்கு முன்னால் சென்னையில் டிஃபென்ஸ் எஸ்டேட் ஆபீசராக இருந்த திரு தீரஜ் அவர்களே, கலோனியல் முத்து அவர்களே, திரு ரஞ்சித் மொல் மர்சா அவர்களே, திரு வீரேந்திர கண்கடே அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற கண்டோன்மெண்ட் பகுதியை சேர்ந்த பெரியோர்களே, இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்களே, மாணவர்களே, மாணவிகளே, பெற்றோர்களே, இந்த கண்டோன்மெண்ட் பகுதியை சார்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் மீடியா சகோதரர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சென்னை கண்டோன்மெண்ட் என்பது ரொம்ப பழமையான கண்டோன்மெண்ட். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி நாலுல நம்மளுடைய இந்த கண்டோன்மெண்ட் ஆரம்பிக்கப்பட்டது. எவ்வளவு பழமையான கண்டோன்மெண்ட் இந்த கண்டோன்மெண்ட். கிட்டத்தட்ட இந்த கண்டோன்மெண்ட் ஏரியா பல்லாவரம் வந்து பல்லவபுரம் என்றே பல்லவ மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்ட பகுதி பல்லவர்கள் என்று பல்லவபுரம் என்று அழைக்கப்பட்டது. குறிப்பாக மகேந்திர வர்மன் காலத்தில் இந்த ப பகுதியை பல்லவர்கள் ஆண்டிருக்கார்கள். அதற்கடுத்து முகலாயர்கள், பிரிட்டிஷர்கள். பிரிட்டிஷர் காலத்தில் இந்த பல்லாவரம் கண்டோன்மெண்ட் ஆனது அமைக்கப்படுகிறது. இந்தியாவிலேயே மிகவும் பழமையான கண்டோன்மெண்ட் போர்டு நம்மளுடைய இந்த பல்லாவரம் கண்டோன்மெண்ட் போர்டாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கண்டோன்மெண்ட் போர்டில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வது என்பது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான, ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியான தருணம். இன்றைக்கு அக்டோபர் இரண்டாம் தேதி தேசப்பிதா காந்தியடிகள் அவர்களுடைய பிறந்த தினம். குறிப்பா நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் நம்முடைய தேசப்பிதா காந்தியடிகள் அவர்களுடைய மிக முக்கியமான கொள்கை தூய்மை பாரதத்தில் நாம் தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய வீடு தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய தெரு தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய ஊர் தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய நாடு தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய காந்தி ஐயா அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கனவு. அந்த கனவை நிறைவேற்றும் தலைவராக நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்த பிறகு தூய்மை பாரதத்திற்கென்று முதல் முதலாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை நிறுவினார்கள். ஸ்வச் பாரத், தூய்மை இந்தியா ஒன்னு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நம்ம எங்க பார்த்தாலும் துப்பிட்டு இருப்பாங்க, எங்க பார்த்தாலும் குப்பையை போடுவாங்க, எங்க பார்த்தாலும் யூரினல் போவாங்க, எங்க பார்த்தாலும் மலம் கழிக்கிறது. இந்த அவல நிலையை இன்றைக்கு போக்கி இருக்கிறது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குமே கழிப்பறை கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நூறு சதவீதமான வீடுகள்ல இன்றைக்கு கழிப்பறை டாய்லெட்ஸ் வந்து கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களால். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு தூய்மை பாரதம் இரண்டுல நாம் தூய்மையாக இருக்கிறோம், நம்மளுடைய வீடு தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய தெரு தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய நாடு தூய்மையாக இருக்க வேண்டும். ஸ்வச் பாரத் ரெண்டு மிஷன் அது. அதே நேரத்தில் அல-, அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் இதெல்லாம் கூட தூய்மையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அனைத்து பள்ளிகளிலுமே கூட அனைத்து ஸ்கூல் காலேஜஸ்ல டாய்லெட் வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்தில் அது ஆபீஸ்ல இருந்த ஃபைல்கள் ஸ்வச் பாரத் இரண்டு இல்லை, கவர்மெண்ட் ஆபீஸ் போனா அப்படி மலை மோல ஃபைல்கள், காகிதங்கள் இவ்வளவு தூரத்துக்கு இருக்கும். தேவையில்லாத பீரோ கிடக்கும், தேவையில்லாத டேபிள் அப்படியே கிடக்கும், காடு அப்படியே கிடக்கும், கார் எல்லாமே கண்டமினேஷன் போக வேண்டிய காரெல்லாம் அப்படியே கிடக்கும். இதையெல்லாம் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இதையெல்லாம் சரி பண்ணணும். அரசு அலுவலகங்களை சரிப்படுத்த வேண்டும், ஃபைல்களை சரி, சுத்தம்னா ஆபீஸும் சுத்தமாக இருக்கணும், ஃபைல் இல்லாமல் சுத்தமாக இருக்க வேண்டும். அதையெல்லாம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் தேவையில்லாத ஃபைல்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி அரசு அலுவலகங்களிலிருந்து தேவையில்லாத வாகனங்கள், தேவையில்லாத பொருட்களை ஏலம் விட்டு அரசுக்கு வருமானத்தை கொண்டு வந்ததோடு இல்லாமல் அரசு அலுவலகங்களில் இருந்த அந்த இடத்தை வேறு பர்பஸ்க்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த தூய்மை இந்தியாவினுடைய இந்த இயக்கமானது கடந்த பத்தாண்டுகள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மக்கள் மனதில் ஒரு ஆழமாக பயந்திருக்கின்ற இயக்கமாக இந்த தூய்மை பாரதம் இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தூய்மை பாரத இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரண்டு வாரங்கள் நாம் தூய்மையை கடைபிடிக்கும் வாரங்களாக அறிவிக்கப்பட்டு மத்திய அரசாங்கத்தால் இந்த வருடம் தாயின் பேரில் ஒரு ஒருத்தரும் அவர்களுடைய தாயின் பேரில் ஒரு ஒரு மரத்தை வைக்க வேண்டும். ஒவ்வொருவரும் நம்ம வீட்டுக்குள்ள, நம்ம வீட்டுக்கு வெளியில அவசியம் நம்மளுடைய மரங்களுடைய அவசியம், மரங்களை பசுமையான பாரதத்தை உருவாக்கும் விதமாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தாயின் பேரில் மரம் வைக்கும் இயக்கத்தை இந்த ஆண்டில் நிறைவேற்கிறார்கள். நான் இங்க இருக்கிற மாணவர்கள், மாணவிகள், பெற்றோர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இன்றைக்கே நாம் இங்கிருந்து போனவுடன் நம்மளுடைய வீடுகள்ல, நம்மளுடைய வீட்டுக்கு வெளியில ஒரு மரத்தை இன்றைக்கு நடுவோம் என்ற அந்த உறுதிமொழியோடு நாம் இங்கிருந்து போனோம்னா ஒரு மரத்தை நடுவோம். அந்த உறுதிமொழியோடு இங்கிருந்து கடந்து செல்ல வேண்டும். இந்த தூய்மை பாரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி இரண்டு வாரங்கள் இன்றைய வரலும் முடிவு வருகிறது. இதுல பல பேர் உங்க கண்டோன்மெண்ட்ல இருக்கிற ஏழு வார்டுகள்லையும் கூட சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் பாராட்டும் நிகழ்ச்சி எல்லாம் கூட நடந்திருக்கிறது. அதே போல இந்த தூய்மை பாரதம் ஏதோ ஒரு நாள் இன்றைக்கு விழாவாக இல்லாமல், ஏதோ இன்னைக்கு வந்தோம் இன்னைக்கு விழா நடத்தணும் என்றது இல்லாமல், தூய்மை எனது நம்மளுடைய அன்றாட வாழ்வின் ஒரு அங்கமாக நாம் கடைபிடிக்க வேண்டும். இங்க குழந்தைங்க எவ்வளவு அழகா தங்களுடைய நாடகத்தை நிகழ்த்தி காட்டினாங்க.
குப்பை போடக்கூடாது, குப்பையும் குப்பை தொட்டியில போடணும், அதையும் மக்கும் குப்பை மக்காத குப்பையாக போடணும், திறந்த வெளியில மலம் கழிக்கக்கூடாது, சிறுநீர் கழிக்கக்கூடாது என்பதை ஒரு மிக தத்ரூபமாக நமக்கு நாடகங்கள் மூலியமாக நம்மளுடைய மாணவர்கள் நமக்கு இங்கு ஒரு நாடகத்தை நடத்தினார்கள். அந்த மாணவர்களுக்கு அவர்களுடைய ட்ரெயினர்களுக்கும் கூட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த கலை நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பல்லாவரம் மற்றும் செயின்ட் தாமஸ் மவுண்டனுடைய பள்ளிகளுடைய மாணவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் தூய்மையை நேசிப்பவர்களாக தங்களுடைய கலைத்திறனை இங்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, நாம் அனைவரும் கூட இந்த தூய்மை பாரதம் மூலியமாக ஒரு மிகப்பெரிய இன்றைக்கு நாம் எப்படி ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டோம். தூய்மை பாரதத்தை கட்டமைப்பதில் நான் முழு முயற்சியாக முழு சுதந்திரமாக வருடத்தில் நூறு மணி நேரம் நூறு நாட்கள் நான் தூய்மை பாரதத்திற்காக நேரத்தை கொடுப்பேன். அப்படி என்பது நாம் ஒவ்வொருவருடைய உறுதிமொழியாக நாம் தூய்மை பாரதத்தை உருவாக்க வேண்டும். நம்மளுடைய பிரதமர் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்முடைய பாரத நாடு வல்லரசு நாடாக இருக்க வேண்டும். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவு இந்த நாடு, அப்துல் கலாம் ஐயா வந்து கண்ட கனவு என்ன, ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம நாடு வல்லரசாக இருக்க வேண்டும் என்று கனவு கண்டார்கள். தன்னுடைய அக்னி சிறகுகள்ல சொன்னார்கள், ரெண்டாயிரத்தி இருபதுல பாரத நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக இருக்க போகுது என்று. நாம் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நூறாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது நம்மளுடைய நாடு, இந்த நாடு உலகத்திற்கு வல்லரசு நாடாக இருக்க வேண்டும். அதையெல்லாம் நிர்வகிக்கின்ற பொறுப்பு இங்க இருக்கிற மாணவ மாணவிகள். அடுத்த இருபத்தி மூணு வருஷம் அப்ப யாரு இன்னைக்கு இங்க பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் அன்னைக்கு வந்து இந்த நாட்டை ஆளுகின்ற பையனாக இருப்பான். இன்னைக்கு ஒன்பதாம் கிளாஸ் பையன் படிக்கிற ஒரு பெரிய அதிகாரியாக இருப்பார். இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை, இந்த நாட்டினுடைய மேம்படுத்துவதில், வல்லரசு பாரதத்தை உருவாக்குவதில் நாம் எல்லாம் தான் பங்கு கொண்டு இருக்க போகிறோம்.
ஏன்னா நாம் நம்மளுடைய இலக்கு இந்த நாடு வல்லரசாக வேண்டும் என்பது. அதனாலதான் நாம இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம நாடு வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் மாணவர்களே. இன்னைக்கு கண்டோன்மெண்ட் போர்டு சார்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியத்தை திறந்து வைத்து விட்டும் இங்கு வந்தோம். அந்த ஸ்டேடியம் உலகத்தரம் வாய்ந்த ஸ்டேடியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வசதிகளை இன்றைக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதனுடைய விளைவாக மாணவர்கள், அவர்கள் கிராமப்புற மாணவர்களாக இருக்கட்டும், ஏழை மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக, அவர்களெல்லாம் கண்டுபிடித்து அவர்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிக்கொண்டு வந்து அவர்களை சிறந்த விளையாட்டு வீரர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக கேலோ இந்தியா, விளையாட்டு இந்தியா திட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக இன்றைக்கு பேரா ஒலிம்பிக்கிலும் ஒலிம்பிக்கிலும் காமன்வெல்த்திலும் ஆசியா கேமிலும் அதிக அளவு பதக்கங்களை வென்று இன்றைக்கு உலகத்திற்கு ஒரு மிக சவால் நிறைந்த நாடாக நம்மளுடைய பாரத நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இன்றைக்கு மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற நாட்டில் நாம் மாணவர்களாகிய அடுத்த இருபத்தி மூணு ஆண்டுகள் இந்த நாட்டிற்கு நாம் நம்மளுடைய பங்களிப்பு, வல்லரசு பாரதத்தினுடைய பங்களிப்பு நம்மளுடைய பங்களிப்பு. நாம் இந்த நாட்டை தூய்மையாக வைத்துக் கொள்வோம், இந்த நாட்டை வல்லரசு நாடாக ஆக்குவோம், இந்த நாட்டை உலகத்தினுடைய தலை தலைவராக ஆக்குவோம். அதுவரையிலும் நாம் எல்லாம் நாம் அனைவரும் இணைந்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுவோம் என கேட்டுக்கொண்டு இந்த இனிய நாளில் இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கண்டோன்மெண்ட் அதிகாரி திரு விக்னே வினோத் விக்னேஷ் அவர்களுக்கும், தம்பி குணா அவர்களுக்கும், இந்த பள்ளியினுடைய நிர்வாகிகளுக்கும், மாணவ மாணவிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.